யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்த காஞ்சலீம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதிம் நமத இராட்சசாந்தகம் எங்கெல்லாம் ராமரை துதித்து பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் கூப்பிய கரங்களோடும் ஆனந்த கண்ணீர் சொரியும் கண்களோடும் இருப்பார் ஹனுமார் இராட்சசர்களுக்கு முடிவு கட்டும் அந்த மாருதியை வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் குழந்தைங்களா போன பகுதியில் சீத்தையை சந்திச்சு அவளுக்கு நம்பிக்கையும் தைரியமும் சொல்லிட்டு அவகிட்ட இருந்து சூடாமணியையும் வாங்கிக்கிட்டு கிளம்பின ஹனுமார் இலங்கையில தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னோம் இல்லையா அழகான அந்த அசோகவனத்தை மொத்தமா துவம்சம் பண்ற வேலையில் தான் முதல்ல இறங்கினாரு ஹனுமார் பெரிய பெரிய மரங்களையெல்லாம் வேரோட பிடுங்கி போட்டார் அழகான பூச்செடிகளையும் கொடிகளையும் பிச்சு போட்டார் உருவாக்கி உருவாக்கியிருந்த குட்டி குன்றுகளையெல்லாம் உடைச்சு தூள் தூளாக்கினார் அங்கிருந்த குளங்களோட கரைகளையெல்லாம் உடச்சு தண்ணியெல்லாம் வத்த வச்சார் அங்க மரங்கள்ல குடியிருந்த பறவைகள் எல்லாம் அலறிக்கிட்டு அங்கேயும் இங்கேயுமா பறக்குதுங்க வனத்துல குடியிருந்த மான் மாதிரி மிருகங்கள் பயத்துல ஓடுதுங்க பாதி தூக்கத்திலையும் பாதி மயக்கத்துலயும் இருந்த ராட்சசிங்க எழுந்து வெளியில ஓடி வந்து என்ன நடக்குது இங்கன்னு குழம்பி போய் அங்கேயும் இங்கேயும் பார்க்குறாங்க அவங்கள பார்த்ததும் ஹனுமார் தன்னோட உருவத்தை இன்னும் பிரம்மாண்டமா ஆக்கிக்கிட்டு அவங்கள பயமுறுத்துறாரு ஒரு குண்டான பெரிய ராட்சசி சீத்தை கிட்ட திரும்ப ஓடி வந்து ஏ சீத்தே நீ கொஞ்சம் முன்னாடி அந்த குரங்கோட ஏதோ பேசிட்டு இருந்தத கவனிச்சோம் யார் அந்த குரங்கு அது ஏன் இப்படி இந்த வனத்தை அழிக்குது யார் அனுப்பிச்சு அது வந்திருக்கு அது உங்ககிட்ட என்ன சொல்லிச்சு நீ பயப்படாம சொல்லு ஒன்னும் செஞ்சிட மாட்டோம் அப்படின்னு கேட்டா அதுக்கு சீத்தை ரொம்ப சாமர்த்தியமா எனக்கு என்ன தெரியும் பெருசா உருவம் எடுத்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுதுன்னு ராட்சசங்க தானே இப்படி உருவத்தை எல்லாம் மாத்திக்கிட்டு பண்ணுவாங்க பாம்பின் கால் பாம்பறியும் ராட்சசிகளான உங்களுக்கு தெரியாதா என்ன அது ஒரு ராட்சசனே தான் அதை பார்த்தாலே எனக்கும் பயமா இருக்கு அப்படின்னா சில ராட்சசிங்க பயந்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடினாங்க ஒரு சிலர் சீத்தைக்கு காவலா அங்கேயே நிக்க வேறு சில ராட்சசிங்க ராவணனை பார்த்து தகவல் சொல்ல ஓடினாங்க அவங்க ராவணனை பார்த்து மன்னாதி மன்னா பயங்கர உருவம் கொண்ட வானரம் ஒன்று நம்ம அசோகவனத்துக்குள்ள பூந்து மரங்களையெல்லாம் பிடுங்கி அழிச்சிட்டு இருக்கு அப்படி அது செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிட்ட சீத்தை ஏதோ பேசிக்கிட்டு இருந்தா அது இந்திரன் அனுப்பிச்சு வந்ததா குபேரன் அனுப்பிச்சு வந்ததா இல்லை ராமலக்ஷ்மணர்கள் அனுப்பிச்சு வந்த தூதனான்னு தெரியலை சீதை இருக்கிற சும்சுபா மரத்தடியை தவிர மற்ற எல்லா இடத்தையும் அதை அழிச்சு போட்டுடுச்சு நீங்க அந்த வானரத்தை பிடிக்க உடனே ஏதாவது செய்யணும் அப்படின்னாங்க கேட்டதும் ராவணனுக்கு பயங்கர கோபம் வந்துச்சு அவன்கிட்ட கிங்கரர்கள் அப்படின்னு சொல்ற ஒரு ராட்சச படை இருந்தது அதுல ஒவ்வொருத்தனும் பெரிய தொப்பையோட பயங்கர உருவம் கொண்டவங்க இரும்பு தடி ஈட்டி கத்தி இதெல்லாம் ஆயுதமா பயன்படுத்துவாங்க எப்பவும் சண்டைனா ஆவலா கிளம்பி மொரட்டுத்தனமா போர் பண்றவங்க கிங்கரர்களா உடனே அசோகவனத்துக்கு போய் அந்த வானரத்தை பிடிச்சு இழுத்துட்டு வாங்க அப்படின்னு ராவணன் கட்டளையிட்டான் கிங்கரர்களும் அவங்களோட ஆயுதங்களை தூக்கிக்கிட்டு உற்சாகமா அசோகவனத்துக்கு போனாங்க நாலா பக்கத்துல இருந்தும் அனுமாரை சூழ்ந்துக்கிட்டு அவங்களோட ஆயுதங்களை வச்சுக்கிட்டு பயங்கரமா சண்டை போட வந்துட்டாங்க அவங்கள பார்த்ததும் ஹனுமாருக்கு ஒரே குஷி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் லக்ஷ்மண் ஜெய் சுக்ரீவா வாங்கடா நான் யார் தெரியுமா நான் தான் வாயு புத்திர ஹனுமான் ராமரோட தூதன் நான் பலத்துல ஆயிரம் ராவணனுக்கு சமானமானவன் இந்த இலங்கையை அழிச்சிட்டு சீதைய கும்பிட்டு வணங்கிட்டுதான் நான் இங்க இருந்து போவேன் அப்படின்னு சவால் விட்டார் கிங்கரர்கள் நாலா பக்கத்துல இருந்தும் ஹனுமார தாக்க ஆரம்பிச்சாங்க ஹனுமார் அசோகவனத்தோட இரும்பு வாசல் கேட்ல இருந்து ஒரு பெரிய இரும்பு தண்ட உருவி எடுத்தார் அதை வச்சுக்கிட்டு அந்த கிங்கரர்களை தாக்க ஆரம்பிச்சாரு பல பேரையும் கொன்னு அழிச்சாரு ஒரு சில பேர் தப்பிச்சு ராவணன் கிட்ட ஓடினாங்க அனுமார் அசோகவனத்திலிருந்து கையில் அந்த பெரிய இரும்பு தண்டோட வீதியில கம்பீரமா நடக்க ஆரம்பிச்சார் இனி யார் சண்டைக்கு வரப்போறான்னு ஆசையா பாத்துக்கிட்டே நடந்தார் நடந்ததையெல்லாம் ராவணன் கேட்டதும் அவனுக்கு இன்னும் கோபம் அதிகமாயிடுச்சு ராவணன் தன்னோட மாமாவான பிரஹஸ்தனோட மகனான ஜம்பு மாலியை கூப்பிடுறான் ஜம்பு வீரத்துக்கும் போர் பண்ற திறமைக்கும் பேர் போனவன் ஜம்புமாலி அசோகவனத்தை அழிச்ச ஒரு வானரத்தை பிடிக்க நீதான் சரியான ஆள் போய் வெற்றியோட திரும்பி வா அப்படின்னு சொல்லி அனுப்புறான் கழுதைகள் இழுத்துக்கிட்டு வர ஒரு தேர்ல ஏறிக்கிட்டு ஒரு படையோட தன்னை நோக்கி வர ஜம்புமாலியை பார்த்ததும் ஹனுமாருக்கு ஒரே குஷி தன்னோட வில்லில் அம்புகளை பூட்டி ஹனுமாரை தாக்கினான் ஜம்பு மாலி ஹனுமாரும் தான் புடுங்கி எடுத்த மரங்களை வச்சுக்கிட்டோம் பெரிய பாறைகளை வச்சுக்கிட்டோம் இரும்பு தடியை வச்சுக்கிட்டோம் ஜம்பு மாலியை எதிர்த்தாக்குதல் பண்றாரு கடைசியில் அவனை ஹனுமார் கொன்னு தான் போட்டார்னு சொல்லணுமா என்ன தொடர்ந்து ராவணன் தன்னோட மூத்த மந்திரியும் மாமனுமான பிரஹஸ்தனோட இன்னும் ஏழு பிள்ளைகளை போருக்கு அனுப்புகிறான் அடுத்து தன்னோட அஞ்சு முக்கிய படை தளபதிகளை அனுப்புகிறான் ஆனா ஹனுமார் எல்லார் கதையையும் முடிச்சிடுறாரு ராவணனுக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி அடுத்து அவன் தன்னோட பிள்ளையான அக்ஷனையே ஹனுமானோட போர் செய்ய அனுப்புகிறான் ஹனுமார் அவனோட பயங்கரமா சண்டை போட்டு அவனையும் மேலுலகத்துக்கு அனுப்பிச்சிடுறாரு ஹனுமார் போர்ல அழிச்சு ஒழிச்ச யானைகளுக்கும் குதிரைகளுக்கும் அளவே இல்ல ராவணனுக்கு என்ன பண்றதுனே தெரியல தன்னோட மூத்த பிள்ளையான இந்திரஜித்த கூப்பிடுறான் இந்திரஜித் நீ ஒரு சாமானியமான ராட்சசன் இல்ல மாய ஜாலங்கள் செஞ்சு போர் புரியறதுல உனக்கு நிகரா யாரும் கிடையாது பிரம்மாஸ்திரம் உள்பட விதவிதமான அஸ்திரங்களை ஏவத் தெரிஞ்சவன் நீ இந்திரனையே போர்ல ஜெயிச்சவன் பெரும் தவம் பண்ணி ஏராளமான ஆற்றலை சேகரிச்சு வச்சிருக்கிறவன் தவத்துலயும் போர் திறமையிலையும் எனக்கு நிகரானவன் நீதான் உனக்கு தெரிஞ்சிருக்கும் அசோகவனத்துக்கு வந்திருக்கிற ஒரு வானரத்தோட போர் செஞ்சு நம்ம கிங்கரர்களும் ஏழு மந்திரி குமாரர்களும் அஞ்சு படைத்தலைவர்களும் உன் தம்பி அக்ஷனும் எல்லாரும் மாண்டு போயிட்டாங்க அந்த வானரத்தை எப்படியாவது பிடிச்சு அடக்கிறதுக்கு ஒரு சரியான ஆள்னா இப்போ உன்னை தவிர வேற யாரும் இல்லை உன்னை அனுப்ப எனக்கு தான் இருக்குனாலும் வேற வழி இல்லை அந்த வாயு புத்திரன் ஹனுமானோட ஆற்றல் சொல்ல முடியாததாக இருக்குன்னு தெரியுது அதனால நீ அவன் கூட போர் செய்யும்போது எப்படி அவனை மடக்கி பிடிக்கலாம்னு சரியா கணக்கு போட்டு அப்படி செஞ்சு அவனை பிடிச்சு கொண்டு வா வெற்றியோட திரும்பி வா அப்படின்னு சொன்னா ராவணன் இந்திரஜித்தும் ராவணனை சுத்தி வந்து வணங்கிட்டு ரொம்ப உற்சாகமா ஹனுமார் இருக்கிற இடத்துக்கு போறான் ரெண்டு பேருக்கும் பயங்கரமா யுத்தம் நடக்குது என்ன அஸ்திரங்களை விட்டாலும் ஹனுமார் எப்படியோ நெளிஞ்சு வளைஞ்சு அதோட இருந்து தப்பிச்சிடுறாரு போர்ல ரெண்டு பேர் கையுமே சமமாகத்தான் ஓங்கியிருக்கு இந்திரஜித் யோசிச்சான் இப்படியே இருந்தா சண்டை முடிவுக்கே வராத போல இருக்கு இந்த வானரத்தை பிரம்மாஸ்திரத்தை விட்டு கட்டி போட்டுடுவோம் அப்படின்னு தீர்மானிச்சு பிரம்மாஸ்திரத்தை விடுறான் இந்திரஜித் ஹனுமார் பிரம்மாஸ்திரம் தன்னை நோக்கி வரத பாக்குறாரு அவர் யோசிக்கிறாரு படைப்புக்கே கடவுளான பிரம்மாவோட அஸ்திரமே என்கிட்ட வருதுன்னா நான் அதுக்கு மரியாதை கொடுத்து கட்டுப்படுறது தான் சரி பிரம்மா இந்திரன் வாயு எல்லாரோட பாதுகாப்பும் எனக்கு எப்பவும் உண்டு என்னை இந்த அஸ்திரம் கொல்லாது அதனால நான் அதை எதிர்க்காம பேசாம அதுக்கு கட்டுப்பட்டு போவேன் பின்னால் அதிலிருந்து எப்படி விடுபடுறதுன்னு பாத்துக்கலாம் இப்படியெல்லாம் நினைச்சு ஹனுமார் பிரம்மாஸ்திரம் தன்னை அசைக்க முடியாம கட்டி போட விட்டுடுறாரு கண்ணுக்கே தெரியாம இப்படி அந்த அஸ்திரம் ஹனுமாரை கட்டுப்படுத்தி அசையாம பண்ணினதை பார்த்ததும் இந்திரஜித்துக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு அவன் தன்னோட படைத்தலைவர்களை கூப்பிட்டு கயிறுகளாலயும் கொடிகளாலேயும் ஹனுமாரை கட்டி போட சொல்றான் அங்கதான் அவன் ஒரு தப்பு பண்ணினான் அதாவது எல்லாத்துக்கும் மேலான ஒரு அஸ்திரம் பிரம்மாஸ்திரம் அது கட்டி போட்ட ஒரு ஆளை வேற பொருட்கள் கொண்டு கட்டி போட்டா அப்புறம் பிரம்மாஸ்திரம் கழண்டு திரும்ப போயிடும் பிரம்மாஸ்திரத்தை வச்சுக்கிட்டு தாக்கினப்புறம் வேற அஸ்திரங்களை வச்சு தாக்க முடியாது அதனால பிரயோஜனமும் இருக்காது ஹனுமார கயிறாலையும் கொடிகளாலையும் கட்டி போட்ட அப்புறம் தான் இந்திரஜித்துக்கு உரைச்சிது அடடா அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டோமே நம்ம ராட்சச புத்திக்கு இது முன்னாடியே தோணாம போயிடுச்சே இப்போ பிரம்மாஸ்திரம் விடுபட்டு போச்சே இனி இந்த வானரம் கட்டுகளை அறுத்துக்கிட்டு கிளம்பிட்டா அவனை எந்த ஆயுதத்தாலையும் ஜெயிக்க முடியாதே ச்சே அப்படின்னு அவன் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறான் ஆனா ஹனுமாருக்கோ ராவணனை சந்திச்சு பேசணும்னு மனசுல எண்ணம் இருந்ததுனால அவர் தப்பிக்கிறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணல ஹனுமாரை தர தரன்னு இழுத்துக்கிட்டு இந்திரஜித் ராவணனோட அரண்மனைக்கு போகிறான் வழியெல்லாம் ராட்சசர்கள் ஹனுமான தடிகளாலையும் கைகளாலையும் அடிச்சுக்கிட்டே வராங்க ஹனுமார் பேசாம அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு சும்மா வராரு ராவணன் தன் மந்திரிமார் புடைசூழ அரண்மனை சபா மண்டபத்துல உட்கார்ந்து இருக்கான் அங்க கூடியிருந்தவங்க எல்லாரும் குசு குசுன்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க யார் இந்த வானரம் எங்க இருந்து வரான் யார அனுப்பிச்சு வரான் அவனோட நோக்கம் என்ன அது இதுன்னு இன்னும் சில பேர் இந்த பொல்லாத குரங்க உடனே கொன்னு நெருப்புல போட்டு வதக்கி தின்னணும் அதான் இவன் பண்ணின அடாத காரியத்துக்கு தண்டனை அப்படின்னு குரல் கொடுக்கறாங்க ராவணன் செவந்த கண்ணோட ஹனுமாரை முழிச்சு பாக்குறான் ஹனுமாரும் பத்து தலையோடையும் இருபது கைகளோடையும் பிரமாதமான ஆடை ஆபரணங்களோடையும் கம்பீரமா ஒரு பெரிய சிம்மாசனத்துல உட்கார்ந்திருக்கிற ராவணனை கோவத்தோட பாக்குறாரு ராவணன் சுத்தி இருக்கிற மந்திரிமார்களை ஒரு நோட்டை விட்டுட்டு இந்த குரங்கை எதுக்காக இங்க வந்ததுன்னு விசாரணை பண்ணுங்க அப்படின்னு உருமரம் உடனே முதல் மந்திரியான பிரகஸ்தன் ஹனுமாரை பார்த்து பயப்பட வேண்டாம் வாணரனே தைரியமா பதில் சொல்லு உன்னை இங்க தேவேந்திரன் அனுப்பி வச்சானா அப்படின்னா சொல் உன்னை விடுதலை பண்ணிவிடுவோம் இல்லை எங்கள் இலங்கையை மாறு வேஷத்தில் வந்து உழவு பார்க்க உன்னை குபேரன் அனுப்பிச்சானா இல்லை யமதேவனா வருண தேவனா விஷ்ணுவோ அனுப்பிச்சானா பார்த்தா வானர் ரூபத்தில் இருக்கியே தவிர நீ வானரமாக இருக்க முடியாது உண்மையை சொன்னால் உன்னை உசுரோட விடுவோம் இல்லை அவ்வளோதான் தைரியமாக சொல் நீ யார் அப்படின்னு கேட்டான் ஹனுமார் ராவணனை பார்த்து நிதானமாக பதில் சொன்னார் இந்திரனோ குபேரனும் விஷ்ணுவோ யாரும் அனுப்பிச்சு நான் வரல பிறந்ததுலேருந்தே என் நிஜமான தோற்றமே இந்த வானர ரூபந்தான் ராட்சசர்களோட ராஜாவான ராவணனை சந்திக்கிறதுங்கிறது லேசுப்பட்ட காரியம் இல்லைன்னு கேள்விப்பட்டேன் அவரை எப்படியாவது நேரில் பார்க்கணுன்னு தான் அசோகவனத்தை அழித்தேன் அதுக்காக ராட்சசர்கள் என் கூட போருக்கு வந்தாங்க நான் என்னை காப்பாற்றிக்க அவங்க கூட போர் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு என்னை எந்த அஸ்திரமும் தாக்கி அழிக்க முடியாதுன்னு பிரம்மதேவரே எனக்கு வரம் கொடுத்துருக்காரு உங்களை நேரில் சந்திக்கலாமேங்கிற ஆசைனால்தான் நானாக பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டேன் உங்க ஆளுங்க என்ன கயிறாலையும் கொடிகளாலையும் கட்டினப்புறம் பிரம்மாஸ்திரம் கழண்டு திரும்ப போயிடுச்சுன்னு எனக்கு தெரியும் ராட்சசர்களின் மன்னா சகல சக்திகளும் கொண்ட ராமரோட தூதனா என் மன்னர் சுக்ரீவன் கட்டளையிட்டபடி உங்களை சந்திக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இங்க வந்து சேர்ந்திருக்கேன் உங்களோட நன்மைக்காக சில வார்த்தைகளை சொல்ல போறேன் அத கேட்டா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஹனுமார் ராவணன் கிட்ட பேச ஆரம்பித்தார் அப்புறம் என்னாச்சு அத அடுத்த வாரம் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு இருங்க